திறனார் ரார். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பாவலரேறு பெருஞ்சித்தின ஐயோ கடவுள் நினைச்சேன்.
பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பாவலரேறு பெருஞ்சித்தி ஐயோ
சொல்லு சொல்லு.
இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பாவலரேறு பெருஞ்சித்தின
Oh no!
தின தின
திரு திறனார்
திறனார்
திறனார் சொல்லு.
திறனார்.
திறனார்.
இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பாவலரேறு பெருஞ்சித்தினாரார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தீ தீ திறனா வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
சரி சொல்ல. பாவலர்
இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
பெருஞ்சித்திரனார்.
திறனார் திணறார் திணறார்.
ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷத்துல முடிய வேண்டிய வீடு நீ.
அன்பார்ந்த பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் குழந்தைகளுக்கும் எங்களின் அன்பார்ந்த வணக்கங்கள்.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Ruha allrounder. போன பதிவு பார்த்த எல்லாருக்குமே எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண ஒருத்தர் ஒருத்தருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வழக்கமாக நாங்கள் உங்களுக்கு பிரயோஜனமான தகவல்களையோ அல்லது நாம் மறந்து போன விஷயங்களையோ சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய மொழி வாழ்த்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதானே அந்த மொழி வாழ்த்தையும் திருக்குறள் ஒன்றையும் பார்க்கலாம் நம்ம. சரியா பார்க்கலாமா? ரொம்ப நாளாக சொல்லி ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க, அந்த பழைய கொஞ்சம் சத்தமான பேச்சும் அந்த ஒரு கம்பீரமான பேச்சும் ரூகா அது கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க.
பார்க்கலாம்ப்பா,
இந்த பதிவில் அந்த ஒரு கம்பீரமான பேச்சும் அந்த சத்தமான பேச்சும் இதில் இருக்கும். சரியா? இன்னைக்கு பேசுறிய ஒழுங்கா? சரி நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி பாப்பாவோட பதிவு பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. போகலாமா வீடியோக்கு?
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Ruha allrounder. இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களோட மொழி வாழ்த்து தான் பார்க்க போறோம். இவர் தான் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இன்னைக்கு இந்த பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த பதிவு சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா கமெண்ட்ல ஏன் பிடிக்கலன்னு சொல்லுங்க. சரி வாங்க நம் பதிவுக்குள்ள போகலாம். மொழி வாழ்த்து. அன்னை மொழியே அழகாந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகித்த நெருங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, என்னென்றும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ்சிலம்பே மணி மேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவோமே, சிந்தாமணி சுடரே செங்கை செறிவளையே, தந்த வடமொழிக்கும் தாயாகி நின்றவளே, சிந்து மணற்பரப்பில் சீச்சில் விளையாடி முந்தை எகுபத்தியர் மூத்த சுமேரியத்தார், செந்திருநாவில் சிரித்த இளங்கண்ணி சிந்துக்கலை வடிவே, சீர்த்த கடற்கோளில் நந்தா கதிரொளியே, நாடகத்து பண்ணியலே வந்த குடிமரப்போர் வழங்கி வாழ்த்துதுவமே. சரி நண்பர்களே, இன்றைக்கான திருக்குறளை நம்ம பார்க்கலாம். திருக்குறள் எண் இருபத்தி ஒன்பது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தலரிது. பொருள்: நற்குணம் எனும் மலையின் மேல் ஏறி நிற்கும் துறவிகள் ஒரு நொடி கூட கோபம் கொள்ள மாட்டார்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தலரிது. பொருள்: நற்குணம் என்னும் மலையின் மேல் ஏறி நிற்கும் துறவிகள் ஒரு நொடி கூட கோபம் கொள்ள மாட்டார்கள். சரி நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மணியோசை என்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் இன்னும் நிறைய புது விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ruha allrounder. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.